கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். போன வாரத்துல நாம விசேஷித்த நேரத்துல எது சிறந்தது என்பதை நாம பார்த்தோம். எது நமக்கு எந்த நன்மை வெளியேற பெற்றது என்பதை பார்த்தோம். அது என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவர். நாம வாசித்தோம் லூக்கா பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின்படி, பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்க போகிறது, என்ன நன்மை? இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருந்தா, நான் சொன்ன இந்த ட்ரினிட்டி காட்ல அவர் ஒருவராக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்தா எனக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படி என்ற ஒரு ஒரு சூழ்நிலையோடு இருந்தால் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இது என்னவென்றால் எடுத்துக்கொள்ளலாம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்தை நாம வாசிக்க போகிறோம். முதலாவது கர்த்தர் நமக்கு இந்த பரிசுத்த ஆவியின் மூலமாக என்ன நமக்கு கிடைக்கிறது என்றால், ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுகிறார். God speaks to us. வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. அப்பொழுது நான் இறங்கி வந்து அங்கே உன்னோட பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோட கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன். நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள், எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும், எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமா இருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். இந்த ரெண்டு வசனத்துல என்ன பார்க்கிறோம் என்றால், ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ ஜனங்களை நோக்கி. அதே போல அவர் மாத்திரம் அல்ல, நான் ஒருவர் மாத்திரம் இந்த பாரத்தை சுமக்க முடியலையே அப்படின்னு மோசேயை கேட்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னோடு கூட ஒரு எழுபது மூப்பர்களை நான் எழுப்புறேன், உனக்குள்ள இருந்த ஆவிய அவங்க மேலையும் நான் என்ன பண்ண போறேன், வைக்க போகிறேன். அவங்க மேலேயும் இந்த ஆவியை வைக்க போகிறேன். யார் யார் மேலெல்லாம் ஆண்டவருடைய ஆவியை வைக்கிறாரோ அவர்களிடத்துல கர்த்தர் என்ன பண்ணுகிறார் என்றால் தீர்க்க தரிசனமான வார்த்தையை அவங்களோடு கூட பேசுகிறார். அழுதது என்னமோ இஸ்ரவேல் ஜனங்க தான், எங்களுக்கு நான்வெஜ்ஜே இல்லையே, நாங்க எகிப்துல நல்லா சௌக்கியமா இருந்தோமே, அப்படி இங்க எப்பொழுதும் காலையிலயும் மாலையிலும் இந்த வனாந்தரத்துல வெறும் மண்ணாதான் எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு சா ஒரு காரியம், இறைச்சி இல்லை, அதுக்காக ஒரு பெரிய அழுது அழுது அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆண்டவரை தான் கேட்டாங்க. ஆனா ஆண்டவர் பதிலாக அவங்க கிட்ட பேசல, இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஆஹ் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமா இருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, கர்த்தருக்கு கேட்கிற அளவுக்கு இவங்க அழுதீர்களே, உங்களுக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசல, அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட கர்த்தர் பேசல, யாரோடு கூட கர்த்தர் பேசுறார் என்றால், யார் யார் மேலெல்லாம் கர்த்தருடைய ஆவி இறங்கினதோ, மோசேயின் இடத்துல இறங்கினது, அதே ஆவி அந்த எழுபது மூப்பர்களிடத்துல கொடுக்கும் போது கர்த்தர் அவர்களோடு கூட பேசுகிறார். தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை என்றால் என்ன அப்படி என்றால், இதற்கு பிறகு ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறதோ அதை சொல்லுகிறவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். அப்ப இந்த தீர்க்கதரிசிகளுக்கு இப்படிப்பட்ட வார்த்தை எப்படி கிடைக்கிறது என்றால், ஆவி ஆனவர் யார் மேலெல்லாம் இறங்குகிறாரோ, ஆவியானவர் யாரையெல்லாம் நிரப்புகிறாரோ, ஆவியானவர் யாரெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிறோமோ, ஆவியானவர் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால், கர்த்தரை குறித்து, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை, கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்தை, எதிர்காலத்தை பேசுகிறவர்களாக மாறியிருக்கிறார்கள். இந்த ஏன் இந்த இறைச்சியை அவங்க கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினோராம் அதிகாரம் அதே இருபத்தைந்தாம் வசனத்திலே நீங்க பார்த்தீங்கன்னா, ஆஹ் கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது பேரிலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். ஆமென். மோசே மாத்திரமல்ல, எழுபது மூப்பர்கள் மேல அவருடைய ஆவி இறங்கின பிறகு அவர்கள் எல்லாரும் தீர்க்க தரிசன வார்த்தைகளை பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்துல நீங்க கேளுங்க, அப்பா எங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதா? என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? எங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? எங்களுடைய ஊழியம் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது? எங்களுடைய பாதை எல்லாம் மனாந்தரமாக இருக்கிறதே அப்படி என்றால், எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற கானானா இருக்கிறதே, இதற்கான வழி என்ன அப்பா? எங்களுடைய எல்லா வழியும் கோணலாக இருக்கிறதே அப்படி என்றால், இந்த நேரத்தில் நீங்க கேட்க வேண்டியது, ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்புங்கப்பா. கர்த்தருடைய ஆவி நம்ம உள்ள வரும்பொழுது அவர் என்ன பண்ணுகிறார் என்றால், நம்முடைய மேல அவருடைய எல்லா திட்டங்களையும் நமக்கு சொல்லுகிறவரா இருக்கிறார். இந்த நேரத்துல ஏன் சித்தம் இல்லப்பா, உம்முடைய சித்தம் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளணும் அப்படின்னா ஒரே வழி, எங்க பரிசுத்த ஆவியானவரே என் மேல இறங்குங்கப்பா, பரிசுத்த ஆவியானவர் என் மேல இறங்குங்கன்னு சொல்லும் பொழுது அவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. மோசேயோடு மாத்திரம் அல்ல, எழுபது மூப்பர்களோடு பேசினவர் அவர் நம்மோடு பேச வல்லவராக இருக்கிறார். இந்த வேளையில நீங்க ஆவியானவர் எனக்குள்ள வாங்கன்னு சொல்லும் பொழுது அவர் உங்களோடு கூட பேசுவாரு. ஆண்டவர் உங்களுக்கு எல்லா எந்தெந்த காரியம் எல்லாம், எனக்கு என்னுடைய பிள்ளையுடைய திருமணம் நடக்குமா?
குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? என் பிள்ளை இப்படிப்பட்டவனாக இருக்கிறானே, அவனுடைய வாழ்க்கை மாறுமா? அப்படின்ற கேள்விகளுக்கு எல்லாவற்றுக்கும் கர்த்தர் சொல்லுகிறாரு, அவர் ஒரு முடிவாக இருக்கிறார், அவர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அவர் வழியை உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுடைய வழியை, எதிர்காலத்தை அவர் உங்களுக்கு திட்டமாய் சொல்லுகிறவராக இருப்பார். இந்த பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள நீங்க வாங்கப்பா, நீங்க தாங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மோடு கூட பேசுவார். பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வராரு. அவர் வர்றதுனால இந்த கடவுள் என் கூட பேச போறாரு. அவரு பேசுறதுனால எனக்கு என்ன? ஃப்ரெண்ட்ஸும் பேசுறாங்க, ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க, ரிலேஷன்ஸ் பேசுவாங்க, ஒர்க் பண்ற கொலீக்ஸ் பேசுவாங்க, எல்லாரும் பேசுறாங்க. சர்ச்சில் பார்த்தா எல்லாரும் பேசுறாங்க. இது என்ன பரிசுத்த ஆவியானவர் நான் பெற்றுக்கொண்டா பரிசுத்த ஆவியானவர் என் கூட பேச போறாரு. இது பேசுறதுனால எனக்கு என்ன? எல்லாரும் தான் பேசுறாங்களே, இவர் பேசுறதுனால என்ன அப்படின்னா, ரெண்டாவது காரியம், அவர் பேசுகிறது மாத்திரம் நிற்கல. ரெண்டாவது என்னன்னா, அவர் எதை பேசுகிறாரோ அதை என் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஃபுல்ஃபில்மெண்ட். எதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வாக்காக சொல்லியிருக்கிறாரோ அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் எல்லாம் பொய்யுரையாததாக இருக்கிறது, இதுல ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு வார்த்தைகள் அல்ல. இந்த நேரத்துல பேசுகிறது நான் அல்ல, ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இதை சொல்லியிருக்கிற நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது பரிசுத்த ஆவியால என்னை நிரப்பப்பட்டு இதை உங்களுக்கு சொல்லுகிறார். அப்ப என்னன்னா, இந்த வார்த்தை அப்படி வெறும் வார்த்தையா இருக்காது, இது ஜீவனுள்ளதா இருக்கிறதுனால அது நிச்சயமா நிறைவேறும். அவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்கிறவராக இருப்பார். அது நிறைவேறாம தரையில விழாது. ஆபிரகாமை எழுபத்தி ஐந்து வயதுல அவனை அழைத்தார். குழந்தை பாக்கியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில உன்னை நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன், இப்படிலாம் சொல்லி ஆண்டவர் அவனை அழைக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இருபத்தைந்து வருஷம் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறாமலே இருந்தது. ஆனால் அவன் விசுவாசத்தின் தகப்பன், அதை நம்பினான், அதுக்காக கீழ்ப்படிந்தான். அவனுடைய வாழ்க்கையில அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறினது. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை நன்மையினால நிரப்புவேன், உங்க இருள் வெளிச்சமாக மாறும், உங்க உங்க நோய்கள் இருந்து கர்த்தர் குணமாக்குவார், உங்க அக்கிரமங்களை கர்த்தர் மன்னிப்பார். இந்த வார்த்தைகளை எல்லாவற்றையும் நீங்க விசுவாசிக்கும் பொழுது ரெண்டாவது என்ன நடக்கிறது என்றால், சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிறதாக இருக்கிறது. அது நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கையில ஃபுல்ஃபில் ஆகிற ஒன்றாக இருக்கிறது. இதை நீங்க நம்பணும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தைகள் என்னுடைய நாளைக்கு என்னோட வாழ்க்கையில கர்த்தர் இதையெல்லாம் நிறைவேற்றுகிறவராய் இருப்பார். கர்த்தர் எந்த நாளை எனக்கு குறித்திருக்கிறாரோ, எந்த டேட் எனக்கு குறித்திருக்கிறாரோ, நிச்சயமா அந்த நாள் என் வாழ்க்கையில துளிர்க்கும், அது மலரும். எப்பொழுதும் நான் செத்தவனாகவே இருக்க போறதில்ல, என்னோட வாழ்க்கை செத்து போன ஒரு வாழ்க்கையை போல இருக்க போறதில்ல, வெட்கப்பட்டவனாகவே என் வாழ்க்கை இருக்க போறதில்ல, என்னோட வாழ்க்கை இப்படிப்பட்ட கஷ்டத்தோடவே இருக்க போறதில்ல. என்னோட சூழ்நிலை மாறும், என்னோட வாழ்க்கை மாறும், கர்த்தர் என்னோட வாழ்க்கையை உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கும் பொழுது சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் அது உங்களுக்குரியதாக மாறும். இதை நீங்க நீங்க நம்பி எழுதி வைங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தை வெறும் நான் எழுதி வச்சிருக்கிறேன், வெறும் எழுத்தாக தான் இருக்கிறது, நான் என் டைரியில எழுதி வச்சிருக்கேன், வசனத்தை நான் குறிச்சு வச்சிருக்கேன். ஆனால் இந்த வசனங்கள் எல்லாம் ஆண்டவரே வெறும் எழுதப்பட்டதாக இருக்காது. அடுத்ததாக சொல்ல போறீங்க, என் வாழ்க்கையிலே அது நிஜமானது. என் வாழ்க்கையிலே நான் இப்பொழுது நான் கேட்கும் பொழுது வேதனையோடு தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் கடன் எனக்கு மாறவே மாறல, ஆனாலும் நம்பி இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீரே, இந்த விசேஷித்தமான இந்த நேரத்துல இந்த நன்மையை கர்த்தர் தருவார், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் உங்களோடு கூட இப்ப பேசி கொண்டிருக்கிறார். அதோடு நின்று விட போகவதில்லை, அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். He will fulfill that in your life. எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. ஆமென். கர்த்தர் எதை மோசேக்கு சொன்னாரோ, அந்த எழுபது மூப்பர்கள் இடத்துல சொன்னாரோ, அதை எல்லாவற்றையும் ஜனங்கள் இடத்துல சொன்னாங்க, விசுவாசமா சொன்னாங்க. ஆனா மோசேக்கு அது டவுட்டு தான், அது ஆண்டவர் இடத்துல தான் கேட்டாரு. ஆனா அதோட நிறுத்தி இல்ல, விசுவாசமா பேச ஆரம்பிச்சாங்க. இது உங்களால நம்ப முடியாதுதான். ஏன் இது என்னால் வாழ்க்கையில நம்ப முடியலன்னு தான் இருக்கலாம், ஆனா கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். மோசே கேட்டான், ஆண்டவரே இவங்களுக்கு எல்லாருக்கும் இறைச்சி கொடுப்பேன்றீரு, ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, பத்து நாள் அல்ல, இருபது நாள் அல்ல, ஒரு மாசம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீர். இவங்களோட தொகை எவ்வளவுன்னா ஆறு லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த ஆறு லட்சம் பேருக்கு இருக்கிற ஆடுகளை எல்லாத்தையும் அடிச்சு போட்டா கூட இவங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஆனால் கர்த்தர் இதை சொல்லியிருக்கிறதுனால என்னுடைய வாழ்க்கையில இதை நம்ப முடியல, ஆனால் கர்த்தருடைய வார்த்தையா இருக்கிறதுனால அதை போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல மோசே சொல்லுகிறார். சொன்ன வார்த்தைகளை இந்த முப்பத்தி ஓராம் வசனத்துல கர்த்தர் காடைகளை அவர்களுக்கு கொடுக்கிறார். ரெண்டு முழம் உயரம், ரெண்டு பக்கமும் என்ன பண்ணுகிறது, ஒரு நாள் நடக்கிற தூரம் அளவுக்கு ஒரு கீழ் காற்றை அனுப்பி ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரு, ரெண்டு பக்கமும் காடையால நிரப்புகிறவரா இருந்தார். ஆமென். இந்த நேரத்துல நீங்க நம்பணும், ஆண்டவரே நீ சொல்லப்பட்ட வார்த்தைகளை இவங்களுடைய வாழ்க்கையில பதினெட்டாம் வசனத்துல கர்த்தர் சொன்னாரு, நான் உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன், நாளைக்கு உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன்றாரு. அதே போல ஒரு காற்று வருகிறது அவள் வாழ்க்கையில. நாளை தினத்துல இஸ்ரவேல் ஜனங்க திகட்டுற அளவுக்கு அவங்களுடைய என்ன பண்ணுகிறது, கர்த்தர் அவங்களுக்கு காடையை அனுப்பி இருக்கிறார். இந்த வேளையில நீங்க இன்றைக்கு இதை கேட்கும் பொழுது ஒருவேளை வெட்கத்தோட ஒரு காலியான பாத்திரம் போல நீங்க இருக்கலாம். ஆனால் நாளைய தினத்துல இதை நீங்க விசுவாசித்து அறிக்கையாக கர்த்தர் என் வாழ்க்கையில செய்வார், இதை நான் நம்புகிறேன், இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, இந்த வார்த்தை எல்லாம் நிறைவேறும் என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்யும் பொழுது எதையெல்லாம் அறிக்கை செய்தீர்களோ கர்த்தர் அதை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவராக இருப்பார். கண்களை மூடி நாம ஜெபிக்கலாமா? கேளுங்க, ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வாங்கப்பா, நீ தெய்வமாக இருக்கிறீர், எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள வாங்க, பேசுங்கப்பா, என்னோடு கூட பேசுங்க. ஆண்டவரே, எங்க குடும்பத்தில் சூழ்நிலையில ஆண்டவரே நாங்கள் அப்பத்துக்கு அலைந்து திரிந்திருக்கிறோம், சரியான உணவு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம் சுவாமி. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறு லட்சம் மக்களை ஆண்டவரே நீர் காடையை அனுப்பி நல்ல உணவை கொடுத்து, மன்னா மாத்திரமல்ல காடையும் கொடுத்தீரே ஆண்டவரே. நீர் எங்களை பார்க்க மாட்டீராப்பா, எங்கள் சூழ்நிலையை பார்க்க மாட்டீரா ஆண்டவரே. ஆவியானவரே ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, இந்த ஜெபத்துல இணைந்து இருக்கிறார்களோ ஆவியானவரே, அந்த ஒவ்வொரு வீட்லையும் நீர் இறங்குங்கப்பா, நீர் இறங்குங்க. இந்த வேலையில் அவர்களை பார்த்து நீர் பேசிக்கொண்டே இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, அவர்களை மகிமையாய் நீர் வெட்கப் போகிறீர் ஆண்டவரே. எங்கெல்லாம் வெட்கப்பட்டார்களோ ஆண்டவரே அதே இடத்துல உங்க தலையை நீ உயர்த்து போகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ரெட்டிப்பான நன்மையினால இவர்களை நிரப்ப போகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, ரெட்டிப்பான நன்மையால நிரப்ப போகிறீர். இதை நம்புங்க. கர்த்தர் இதை சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையை நம்புங்க. இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது வேதத்திலிருந்து சொல்லப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. இன்றைக்கு உங்கள் துக்கம் இருக்கிறோம் சந்தோஷமாக மாற்றுவார், உங்க இருளை வெளிச்சமாக மாற்றுவார். உன்னதமானவரே, நீர் தான் ஆண்டவரே எங்களுக்கு நிழலப்பா, நீர் தான் எங்களுக்கு மறைவு என்று சொல்லுகிற இந்த வேலையில உங்களுடைய பிள்ளைகளை அப்பா நீங்க அப்பா ஒரு காடையை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, நீங்க அவங்களை நிரப்பினதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளையும் அவள் வாழ்க்கையில நீ நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ எந்தெந்த வார்த்தையெல்லாம் ஆண்டவரே நீ கொடுத்திருக்கிறீரோ அந்த வார்த்தைகள் எல்லாம் அதை நிஜமாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தை ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். மோசையாலவே நம்ப முடியலப்பா. கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவனால நம்ப முடியவில்லை ஆண்டவரே. ஆனால் அது கர்த்தருடைய வார்த்தையா இருந்ததுனால அதை அறிக்கை செய்த போது அது அப்படியே நிறைவேறினது போல ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில அப்பா ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை இவர்கள் வருகிற நாட்களிலே அதனை நிறைவேற்ற போவதற்காக நன்றி. ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.